திண்டுக்கல் மாவட்டத்தில் 6.5 ஏக்கர் தென்னை மற்றும் மாமரத்துடன் கூடிய அழகிய தோப்பு விற்பனைக்கு உள்ளது. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். விற்பனைக்கு வந்துள்ள இந்த 6.5 ஏக்கர் தோப்பானது திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அடிவாரத்தில் அமைந்துள்ளன. இந்த 6.5 ஏக்கர் தோப்பில் 2 ஏக்கரில் மாமரங்கள் அமைந்துள்ளன. மீதமுள்ள 4 ஏக்கரில் தென்னை மரங்கள் அமைந்துள்ளன. இதில் ஒரு இலவச மின்சாரமும் ஒரு கிணறும் அமைந்துள்ளன. இந்த இடமானது திண்டுக்கல் மாவட்டத்தில் செம்பட்டி அருகில் அமைந்த இடமாகும். இந்த இடத்தைச் சுற்றிலும் ஆற்றுப்பாசனம் அமைந்துள்ளன. ஆகையால் இங்கு தென்னை மற்றும் மாமரத்திற்கு போதுமான அளவில் தண்ணீர் அமைந்துள்ளன. இந்த பகுதியில் ஆற்றுப்பாசனம் உள்ள காரணத்தினால் தென்னந்தோப்புகள் அதிகமாக அமைந்த பகுதியாகும். இந்த இடம் கிளியர் டைட்டிலாக அமைந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் 35 லட்சம். இந்த இடத்தை பார்வையிட டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். அதே சமயம் டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து நீங்களே நெகோசியேஷன் செல்லர்கிட்ட பேசலாம். நல்ல உரக்கிணறு அமைந்துள்ளன. இதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தில் 3 ஏக்கரில் தென்னந்தோப்பு, 5 ஏக்கரில் தென்னந்தோப்பு, 4 ஏக்கரில் தென்னந்தோப்பு வாங்க நம்ம டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்வையிடலாம். மற்றும் 1 ஏக்கர், 2 ஏக்கர், 3 ஏக்கர் தோட்டம் அல்லது தரிசு நிலமும் விற்பனைக்கு உள்ளன. இந்த இடத்தில் 4.5 ஏக்கரில் தென்னை மரங்கள் அமைந்துள்ளன. இவை அனைத்தும் நாட்டு மரங்களாக உள்ளன. நல்ல வருமானத்துடன் கூடிய தோப்பாக அமைந்துள்ளன. மேலும் இந்த 6.5 ஏக்கர் தென்னந்தோப்பை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.